அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம் மகாவிஷ்ணு பிரம்மனிடத்தில் சொல்லி கொண்டிருக்கிறார். பிரம்மனே, நீரும் சரி, நானும் சரி, சங்கரரும் சரி, நம்ம மூன்று பேருக்கும் மூன்று விதமான தொழில்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜச குணமாக இருக்கக்கூடிய ராஜச குணம் தாங்கி இருக்கிறதுனாலே நீர் உம்மை படைக்கும் தொழிலுக்கு அதிபதியாகவும் உன்னை நியமித்திருக்கிறார்கள். சாத்வீக குணத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடியதாக எனக்கு காக்கும் தொழிலை கொடுத்திருக்கிறார்கள். தாமச குணத்தோடு இருக்கக்கூடிய தொழிலாக சம்காரம் பண்ணக்கூடிய தொழிலை சங்கரருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி மூன்று பேருக்கும் மூன்று குணங்களுடைய அடிப்படையில் மூன்று தொழில்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு இந்த தொழில்களை கொடுத்தது யார்? நாம் இந்த தொழில்கள் செய்யும்படியாக நம்ம ஏவியது யார்? படைப்பு என்கின்ற ஒன்றை நீர் செய்யும்படியாகவும், நான் இந்த உலகத்தை காக்கும்படியாகவும், அதே இந்த உலகத்தை சம்காரம் செய்யக்கூடியவராகவும் சங்கரர் நியமித்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நீயும் நானும் அவரும் சரி, மூன்று பேருமே அவரவர்கள் அவரவர்களுக்கு விருப்பமான தொழில்களை தாங்களே எடுத்துக்கலை. நானும் உங்களுக்கு ஒப்படைக்கலை, நீரும் எங்களுக்கு ஒப்படைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா நீர் என்னிடத்திலிருந்து பிறந்தவர் அப்படின்றதுனால. ஆக நம்ம மூன்று பேரையும் வேறு யாரோ ஒருவர் படைத்திருக்க வேணும், வேறு யாரோ ஒருவர் தான் நமக்கு இந்த வேலைகளை செய்யும்படியாக கட்டளையிட்டிருக்க வேண்டும். அந்த நபர் யார் அப்படின்னும் பொழுது அதுதான் சக்தியாக இருக்கிறது. அதுதான் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தி தான் பராசக்தியாக அன்னையாக விட்டிருக்கிறோம். அந்த அன்னையினுடைய ஏவுதலின்படி தான் நாம் அத்தனை பேருமே செய்து கொண்டிருக்கிறோம். நான் பலவிதமான அவதாரங்கள் எடுக்கிறேன் அப்படின்னாலும் கூட அந்த அவதாரங்களும் அவளுடைய இச்சை இல்லாமல், அவளுடைய விருப்பம் இல்லாமல் என்னால் இங்கே எதுவும் செய்ய முடியாது. எல்லாமே அவளுடைய இச்சையின்படி தான் நடக்கிறது. அது நமக்கு எல்லாருக்குமே மாய ரூபமாக இருக்கிறதுனால நமக்கு தெரியறதில்லை. நம் பின்னால் இருந்து கொண்டு, ஏன் நம்மளை உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு நம்மளை உந்துதல் சக்தியின் மூலமாக நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யும்படியாக செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மனே, இதில் குழப்பமடைகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லோருக்குமே ஒவ்வொருவரும் தான் தான் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்ன்ற எண்ணம் எல்லோருக்கும் உண்டு. எல்லோரும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருக்குள்ளேயும் இருந்து கொண்டு ஒரு மாயாசக்தி ஒன்று செய்து கொண்டிருக்கு. அந்த செய்து கொண்டிருக்கிற மாயாசக்திக்கு மற்றவர்களுக்கு தெரியாத பொழுது நமக்கு கொஞ்சம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அது நீராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சிறிது தன்னை தானே அவர்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது தனக்கு மேலாக எந்த சக்தி இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றதை தெரிந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. நானும் சதா சர்வகாலம் அந்த அன்னையை தியானித்து கொண்டிருக்கிறேன். வேற யாரும் வேற ஒன்றும் இல்லை பிரம்மதேவனே. நீராக இருந்தாலும் அந்த அன்னையை தான் தியானம் செய்ய வேணும். ஆனால் என்ன, உனக்கு நான் படைத்தேன் என்கின்ற காரணத்தினால என்ன ஒரு வேலையை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நான் உன்னை படைக்க முடியாது, நான் எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறான் அப்படின்னா இந்த பிள்ளையை பெறுவதற்கு நான் காரணகர்த்தா. ஆனால் என்னையே பெற்றெடுப்பதற்கு ஒரு அன்னை ஒருத்தர் இருக்கிறானாக்கா அப்போ அவ தான் உனக்கும் அன்னை, எல்லோருக்குமே அன்னை. அந்த விதத்தில் அம்பாள் இந்த உலகத்தினுடைய அவள் தான் ஆதிசக்தி, அவள் தான் மூலசக்தி. அவள் இல்லாமல் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சக்தி என்கின்ற ஒன்று நம்முடைய யாருடைய உடம்புல சக்தி இல்லை அப்படின்னாக்கா நம்ம அத்தனை பேரும் சவங்கள் தான்.
ஆக நாம் சவங்களாக இல்லாமல் அத்தனை பேரும் செயல்படும் ஜீவன்களாக இருக்கிறது, செயல்படும் உயிர்களாக, செயல்படும் கூட தேவர்களாக, கடவுளர்களாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி. அந்த சக்தி பல ரூபங்களில் இருக்கிறா. அப்படி பல ரூபங்களில் இருக்கிற சக்தி நமக்கு உள்ள இப்போ எப்படி இருக்கிறா அப்படின்னா அவ மாயையாக இருக்கிறா, நம்மளுடைய கண்களுக்கு தெரியாதவளாக இருக்கிறா. ஆனால் நம் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அவள்தான் இந்த உலகத்தினுடைய மூல சக்தி. அந்த சக்தி இல்லாமல் ஒரு சிறு துரும்பு கூட அசையாது பிரம்மனே. இதை புரிந்து கொள்ள வேணும் அப்படின்னா பிரம்மதேவனுக்கு அதிகப்படியாக சொல்லிக் கொடுத்தார். ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்ல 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 பிரம்மனுடைய அடிமனதிலே அன்னையினுடைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. தானும் அந்த அன்னையை வணங்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுங்கோ, அம்பாளை எப்படி வணங்குறது, என்ன பண்ணுறது, எந்த விதத்தில் எல்லாம் எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க அப்படின்னு. உனக்கு எல்லாமே சொல்லித்தரேனுங்க பிரம்மனே. அதற்கு முன்னதாக ஒரு சிறு விஷயத்தை ஒன்று சொல்கிறேன் கேளு. ஏன்னா எனக்கே முதல்ல இந்த அன்னையனுடைய அருளை பற்றியும் அவளுடைய சக்தியை பற்றியும் தெரியாது. அப்படி தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் எனக்கு அதை தெரியும்படியாக செய்தவள் அந்த அம்பாள் தான். உனக்கே தெரியுமே பிரம்மனே, என்னுடைய காதிலிருந்து புறப்பட்ட மதுகைடபர்கள் 2 பேரையும் நான் சம்காரம் பண்ணேன் அப்படின்றது இருக்கே தவிர, ஆனால் என்னை சம்காரம் பண்ணும்படியாக அம்பாள் தானே பண்ணினேன். அம்பாள் தானே பக்கத்தில் இருந்து அவளுடைய தூண்டுதல் சக்தியினால தானே நான் அவர்களை வதம் பண்ணினேன். இது உமக்கு தெரியாதா இல்லையா? ஆக மேலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் அப்படின்னு கொஞ்சம் அமைதியார். ஏன்னா குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும் ஒரே நேரத்தை சொல்லிட்டு போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். பெறுவதெல்லாம் நலமே.